அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே பெரம்பலூர் சைட்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம். க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு. மணிவேல் மிஸ்திரி இருக்காங்க, மணி இருக்கா. அப்படி இவர் நம்மளுடைய நண்பர் சேகர், பெயிண்டிங் மிஸ்திரி. ஆனால் இவங்க இது பண்ணல, நட்பு ரீதியாக வந்தாங்க நம்ம கூட பார்க்குறதுக்கு. மற்ற பில்டிங்ஸ் இவர்கிட்டையும் கொடுத்துட்ருக்குறோம். இவர் பண்ணுற வேலையும் அப்புறமா நம்ம இது பண்ணுவோம். இன்றைக்கி வந்து க்ளீன் போயிட்டுருக்கு. நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, க்ளீன் பண்ணாமல் இருந்திருக்கோம். இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி இருக்குங்கிறத ஒரு ஓரளவு ஒரு வீடியோ பார்ப்போம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், எஸ்எஸ் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. எல்லாமே முடிஞ்சிச்சு. அப்படியே மேலே போகும்போது நம்ம பார்ப்போம். இந்த ஏரியா இப்போ ஒரு தடவை வாஷ் பண்ணியிருக்காங்க, இன்னும் வாஷ் பண்ண வேண்டியது இருக்குது. உள்ளே வந்து வாஷிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. டோரை க்ளோஸ் பண்ணி கட்டுங்க மிஸ்திரி. இது இப்போ மெயின் டோரு இன்னும் ஃபுல் கம்ப்ளீட் பண்ணலை. பியூ கிளாஸு போட்டிருக்கோம். இன்னுமே 2 கோட்டு நாங்கள் தேய்ச்சிட்டு ஊத வேண்டியது இருக்குது. இப்போ ஃபங்க்ஷனுக்காக இந்த ஃபினிஷிங் மட்டும் பண்ணியிருக்கோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த டோர் தெரியுது பார்த்தீங்களா, நம்ம உருவமே அப்படியே தெரியுது பாருங்கள். இதை விட இன்னும் க்ளீனாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஃபினிஷிங் இதுக்கும் நம்ம அருகாலுக்கும் கொண்டு வந்துடுவோம். ஃபுல்லாகவே கம்ப்ரஸர் வச்சு ஊதுறது தான், ப்ரெஷரில் இது பண்ணுறதுல. இப்போ டைமுக்கு வந்து அருகால் மட்டும் கம்ப்ரஸர் ஊதி லேசாக ப்ரெஸ் பண்ணாங்க. இதுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ரஸர் ஊதி இருக்குது. இன்னுமே ஒரு தடவை தேய்க்கணும். தேய்ச்சிட்டு திருப்பி கிளியர் வந்து ஊத வேண்டியது இருக்குது. ஊதுனா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அருகால் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருகால் பண்ணும்போது கிரில் மட்டும் உள் பக்கம் வைக்கணும். இவங்க வந்து கார்பெண்டர் பண்ணும்போது வெளியில் வச்சுட்டாங்க. இதை வந்து எப்பவும் உள்ளே வச்சு கண்ணாடியை நம்ம வெளில போடணும். இது போட்டாச்சுங்கிறதால சரின்னு சொல்லி அப்படியே இது பண்ணியாச்சு. கதவை திறந்து விடுங்க, சரி உள்ளே போவோம். இப்போ பாருங்கள், இந்த கிரானைட்டோடைய ஃபினிஷிங் ரொம்ப அருமையாக வந்திருக்கு வேலை. இப்போ க்ளீன் பண்ணதுனால இந்த கோடு உங்களுக்கு ஈரம் தெரியுது. இன்னும் மாவு வைக்கலை. மாவு வைக்கிறது மட்டும் ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் ஒரு தடவை க்ளீன் பண்ணி இன்னும் ஃபைனல் கோட்டு கலர்லாம் போட்டதுக்கப்புறம் பக்காவாக க்ளீன் பண்ணிட்டு மாவு வச்சு நம்ம ஒப்படைச்சிருவோம். ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்குது. ஸ்கொயரான ஹாலு. இப்போ ஹால்லேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா லெஃப்ட்டில் வந்து கிச்சனு. கிச்சன் நேற்று வந்து பார்த்ததுக்கும் இன்றைக்கி பார்த்ததுக்கும் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது.
கிச்சனில் வந்து ஃபுல்லாக இந்த வால் டைல் வந்து கம்ப்ளீட்டாகவே வால் டைல் கொடுத்துட்டோம். கைப்பட்ட அழுக்காகும் அப்படிங்கிறதுனால கொடுத்தாச்சு. இன்டீரியர் பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்டீரியர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்டீரியர் பண்ணுவாங்க. மேடையெல்லாம் பாருங்கள், காப்பி ஃப்ரம் போட்டது. இந்த மாதிரி வந்து கேஸு பைப் லைன் எடுக்கிறதுக்கு இந்த கிரானைட்டில் வந்து கோர் கட்டர் போட்டு கட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது தண்ணி விழுவாமல் இருக்கிறதுக்கு டாப் நோசிங் மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு பீஸு சைட்லேருந்து ஒட்டி ஃபுல் நோஸ் மாதிரி பண்ணியிருக்கோம். இது மட்டும் இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் மிஸ்திரி இந்த வாரம். கிரானைட்லேயே அப்படியே இதை திருப்பி அதே மாதிரியே கொண்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து கல் கபோர்டு மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது. வால் கலருக்கும் இந்த வுட்டு கலருக்கும் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. இந்த டோரை சாத்தி காட்டுங்க. இதை பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது. டோர் செலெக்ஷன் எல்லாமே வீட்டுக்காரங்களோடது தான். இப்போ இந்த பக்கம் நேராக வந்தோம்னா மாஸ்டர் பெட்ரூம் இது. வெளிச்சம் சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் எதுவும் போடல நாங்கள். வெளிச்சம் பாருங்கள், இந்த விண்டோ எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கோன்னே சூப்பராக இருக்குது வெளிச்சம். இந்த லைட்டே போடல, டியூப் லைட் பாருங்கள், லைட் போடல எதுவுமே. எல்லாமே வீடே ஃபுல்லாக லைட் எதுவுமே போடல. பகலில் வந்து நம்ம ஏர் சர்க்குலேஷனு வென்டிலேஷன் நல்லாயிருக்கும், வெளிச்சம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து விண்டோஸ் கண்டிப்பாக நம்ம நல்லா ஓப்பன் கொடுக்கணும். காற்றோட்டமாக இருந்தால் வெளிச்சம் நல்லா வந்தாலே வீடு ரொம்ப நல்லாயிருக்கும். பாத்ரூம் இப்போ நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா தண்ணி அந்த பாத்ரூம் தண்ணி வெளில வராமல் நல்லா ஒரு ரெண்டு அங்குலம் டவுன் கொடுத்துருக்கோம். டவுனில் தான் இருக்குது. சின்ன சைஸு பாத்ரூம் தான், ஆனால் ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்குது. இது வந்து ஹாலில் இந்த பக்கமாக வந்தோம்னா இந்த பக்கம் காமன் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இந்த பெட்ரூமில் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் அமைப்பாக இதை கொடுத்துருக்கோம். ஹாலில் வந்து பார்த்தோம்னா இந்த கார்னரில் வரும், நல்லா நார்த் கார்னரில் வரும். இப்போ இந்த டோர் திறந்துருக்கு. இப்போ இந்த ஹாலில் இங்கே நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னா இந்த பாத்ரூம் வந்து நம்மளுக்கு தெரியாது, இந்த வியூ தான் நம்மளுக்கு தெரியும். இங்கே இப்போ இந்த இடத்துல சோஃபா சிட்டிங் போடுறோம், இங்கே டிவி இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு இந்த பெட்ரூமில் இருந்து அந்த பாத்ரூம் யூஸ் பண்ணுறது அந்தளவுக்கு தெரியாது. இதில் நம்ம ஸ்க்ரீன் கூட ஒன்று போட்டோம்னா ரொம்ப அது ஒரு ப்ரைவேசியாக தான் தெரியும். அதனால தான் இந்த காமனாகவும் இருக்கணும், அந்த பெட்ரூமும் நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணுங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து செகண்டரி பெட்ரூமு. நம்மளுக்கு செகண்டரி பெட்ரூம்லேயும் ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்தாச்சு. இந்த பெட்ரூமில் ஒரு விண்டோ தான். ஒரு விண்டோவுக்கே பாருங்கள் வெளிச்சம். விண்டோ பக்கத்துலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே வெளிச்சம், எதுவுமே லைட் எதுவும் போடாமல், லைட் சுவிட்சு போடுங்க, லைட் எதுவும் போடாமல் நல்லா ப்ரைட்டாக இருக்குது. இப்போ லைட் போட்டோம்னா இந்த அளவுக்கு நல்லா ப்ரைட்டு. லைட் ஆஃப் பண்ணுங்கள், பாருங்கள், அவ்வளோதான். நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம பகல் டைமில் வந்து லைட்டு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நேற்றைய வீடியோக்கும் இன்னைய வீடியோக்கும் வித்தியாசம் பாருங்கள். வீடு ரொம்ப அந்த க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேலையெல்லாம் பார்த்து பார்த்து செய்யும்போது ரொம்ப நீட்டாக வந்திருக்கு, தெளிவாக இருக்குது. சுவிட்சஸ்லேருந்து லைட்லேருந்து அனைத்தும் ரொம்ப நல்லாயிருக்கு. சீலிங் முதல் கொண்டு பட்டி வச்சுருக்கோம். இதெல்லாம் லைட்டெலாம் வந்து ஸ்பாட் லைட்டு தான், ஒன்றும் ஃபால் சீலிங் எதுவுமே போடல. ஆனால் டப்புன்னு பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் போட்ட மாதிரி இருக்கும். சிம்பிளான லைட் 4 லைட்டு மட்டும் கொடுத்துருக்கோம். இன்னுமே நம்ம ஃபால் சீலிங் மாதிரி ஒர்க் பண்ணணுன்னா கூட நம்ம பண்ணலாம். இது நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் டோர்லேருந்து பார்த்தோம்னா நேராக விக்கெட் கேட்டு, இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்மளுடைய car gate. Car parking tile பாருங்கள், காம்பினேஷன் கலரில் கொடுத்துருக்கோம். 2க்கு 2 கார் பார்க்கிங் டைல் தான் இது. ஃபுல் பாடி வெட்டு வேணும்னு சொல்லுவோம். இந்த பக்கம் படிக்கட்டு எஸ்எஸ் வந்து நேற்றே நம்ம காமிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். மேலே க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு. SS 304 grade இதில் இருக்குது பாருங்கள், அப்படியே சீலோடு இருக்கும். ஜிந்தால் SS steel grade 304ன்னு போட்டிருக்கு பாருங்கள். நம்ம கம்ப்ளீட்டாக அதுதான் யூஸ் பண்ணுறோம் எங்கேயுமே. நல்லாயிருக்கு. படி இன்னும் ஒரு தடவை வாஷ் பண்ணணும், கொஞ்சம் அழுக்கு இருக்குது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும்.
இங்கேருந்து நம்ம இந்த படியோடைய வியூ பாருங்கள். இங்கேருந்து பார்க்கலாம் நம்ம ஃபுல்லாகவே இந்த சி டைப் படிக்கட்டு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அப்படியே தெரியும். படிக்கட்டு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்ணை நல்லா கூசுது இல்லை, வெள்ளை கலரு. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட சொல்லுங்கள். இது பாருங்க, இந்த போது பாருங்கள், தேய்ச்சா மொத்தமாக தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டு கதவை சாத்தி விட்ருங்க. மேலே யாரும் வரணும்னு சொல்லுங்கள். அவங்க வீட்டுக்காரங்க ஒப்படைச்ச அப்புறம் பார்த்துக்கலாம். போயிடும் போயிடும்.
போட்டியா?